டிகே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு யூடியூபர் என்னை கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார். அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். நான் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி. நாங்கள் உண்மையை கதைத்தால், ஆனால் கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டீஷியன்ஸ். நாங்கள் உண்மையை கதைத்தால் அது உங்களுக்கும் முதுகு நோவும், அவர்களுக்கும் இதயம் நோவும். அதுதான் உண்மை. இன்று வரை நான் சொல்லுகிறேன், எங்களுடைய இனப்பிரச்சனையை தீர்க்காமல், என்னுடைய இனந்த அழித்தை திரும்ப கட்டி எழுப்பாமல் நாங்கள் ஒருபோதும், நான் நினைக்கிறேன், நாங்கள் ஒருபோதும் இந்த நாட்டிலே நிலையான சமாதானத்தை கொண்டு வர முடியாது. இதே சுத்தியுடன் இருக்கிறேன். இன்று நேற்று நடந்த ஓட்டிங்கில் கூட எனக்கு 85% வாக்குகள் இருக்கிறது வடக்கிலிருந்து. முடிந்தால் உங்கள் எம்பி ஒருவரிடம் முடிந்தால் 85% வாக்குகளை பெற்றுக்கொள்ள சொல்லுங்கள். நேற்று யூடியூபில் போட்டிருந்தார்கள், எனக்கு 87% வாக்குகள் இருக்கிறது. யாழ்ப்பாண தமிழ் முடிந்தால் பண்ணிப்பார். நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை. ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த கேவலம் கெட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை 16 வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது. வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் 3 மாதத்திலே நான் பாராளுமன்றம் வந்திருக்கிறேன். ஆகவே ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், எனக்கு மூளை சரியில்லை என்று. இதே அவருடைய தாயார் தெளிவாக சிங்களத்திலே பேர் එයාගේ අම්මා හිස්බුල්ලාගේ අම්මා හරියටම නම දාලා තියෙනවා. හිස්බුල්ලා ඒ කියන්නේ ඒ ඔළුව හිස් කියලා කියලා තියෙන්නේ. ඒක සිංහලෙන් නම දාලා තියෙන්නේ. කටවහන් ඉන්න. නෑ, shut down, I you. Shut down, shut up. ஏனென்றால்.